பெண்களுக்கு ஜும்ஆ தொழுகை உண்டா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை எழுப்பியிருக்கிறாங்க. எல்லா தொழுகையும் பெண்களுக்கு இருப்பது போலவே ஜும்ஆ தொழுகை உண்டு. அல்லாஹ் வந்து சூரத்துல் ஜும்மாண்டே ஒரு சூரா இருக்கிறது. ஜும்மாங்கிற பேர்லயே குர்ஆன்ல ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான்னா, யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, மூமின்களே. இதுல ஆம்பளையும் வந்துருவாங்க, பொம்பளையும் வந்துருவாங்க. கூப்பிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இதா நூதியலி ஸலாத்தி மீ யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவுக்கு பாங்கு சொல்லப்படுமையானால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக விரைந்து வாருங்கள். அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, மூமின்களேன்னு கூப்பிடுறான். கூப்பிட்டு என்ன செய்யறான், தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டால் எல்லாரும் வந்துருங்கிறான். அப்ப இதுல பொம்பளை வராதீங்கன்னா அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், பொம்பளைங்க வரக்கூடாது பெண்களை தவிர சொல்லியிருப்பான். அல்ல அல்லாஹ்வுடைய ரசூலாவது சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லல. ஒண்ணு. இரண்டாவது நம்ம பார்த்தோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபி பெண்கள் எல்லாம் ஐந்து வேளை தொழுகைக்கு வந்த மாதிரி ஜும்ஆ தொழுகைக்கும் வருவார்கள். எந்த அளவுக்கு வருவார்கள் கேட்டா, ஒரு உம்மு சலமான்னு நினைக்கிறேன், அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர்ல இருந்து கொண்டு காஃப் உல் குர்ஆனில் மஜீத் என்ற அத்தியாயத்தை அடிக்கடி ஜும்மாவில் ஓதுவார்கள். இந்த அம்மா சொல்றாங்க, நபிகள் நாயகம் அவர்கள் ஜும்மாவுல மெம்பர்ல நின்று கொண்டு காஃப் உல் குர்ஆனில் மஜீத் 50வது அத்தியாயம் நினைக்கிறேன், அந்த சூறாவை என்ன செய்வாங்க, அடிக்கடி ஓதுவார்கள். அதை கேட்டு தான் நானே அந்த சூறாவை மனப்பாடம் பண்ணினேன் அப்படின்னு அறிவிக்கிற பொம்பளை. அதாவது ஜும்மாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சூறாவை அடிக்கடி ஓதுவாங்க, அதை கேட்டு நான் மனப்பாடமே பண்ணிவிட்டேன்னு சொன்னா அது என்ன வழங்குது? பெண்கள் ஜும்மாவுக்கு போயிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஒரு கேட்டிருக்கிறாங்க, மனப்பாடம் பண்ணி இருக்கிறாங்கன்னா பொம்பளைக்கு ஜும்ஆ இல்லைன்னு எவன் சொல்ல முடியும்? அவன் பெண்களுக்கும் ஜும்ஆ உண்டு. என்ன மார்க்கத்துல என்று கேட்டா, அவங்களுக்கு போல்டாக கடுமையாக சொல்லப்படல. ஜமாத்துகள்ல எப்படி அவங்களுக்கு வந்தாலும் வரலாம், வராட்டாலும் இருக்கலாம் என்று சலுகை இருக்கிறதோ அந்த மாதிரி இருக்கே தவிர, ஜும்மாவுக்கு பெண்கள் வருவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், ஐந்து வேளைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், பெருநாளைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இதுவே ஒரு பெரிய கொஸ்டினாக முஸ்லிம் அல்லாத மக்கள் மத்தியில் இருக்கிறது. பெண்கள்கிட்ட மார்க்க அறிவு குறைஞ்சிக்கிட்டு வருவதற்கு எது காரணம்? இந்த பள்ளிவாசல் வந்து நாலு விஷயங்களை கேட்டு வந்திருந்தார்களே ஆனால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு தெரிகிறது தான் வந்து பிள்ளைகளுக்கு யூஸ் ஆகும். ஆம்பளைக்கு தெரிஞ்சவன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டான், அவன் தொழிலுக்கு போயிருவான். வீட்டுல உட்கார்ந்து பிள்ளைகளை சொல்லிக் கொடுக்கிற ஆள் யாரு? பெற்றோர், தாய் தானே. அப்ப தாய்மார்களுக்கு நிறைய மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி ஜும்மாவுக்கு பெண்களும் அனுமதிக்கப்படக்கூடிய நிலைமை உண்டாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு சவுதி அரேபியாவுல எல்லாம் பெண்கள் ஜும்மாவுக்கு வர்றாங்க, எல்லா தொழுகைகளையும் வர்றாங்க, மலேசியாவில் வர்றாங்க, கேரளாவில் அதிகமான பகுதிகளில் வர்றாங்க. இப்படி நிறைய இடங்கள்ல மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இங்கேயும் அது மாதிரி மாற்றங்கள் வர வேண்டும். பெண்களை ஜும்மாவுக்கு அனுமதிக்கிற அளவுக்குரிய ஏற்பாடுகள் நம்ம செய்யணும். ஒருத்தன் செய்யலைன்னா இங்கே உள்ள சகோதரர்களாவது முயற்சி பண்ணி என்ன செய்யணும், அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும்.